Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா நெத்திலி கருவாடு தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, நெத்திலி கருவாடு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும். குட்டி குட்டி மீன் இருக்கு, குட்டி குட்டி மீன். இதை வந்து நல்லா உலர்த்தி வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் தான் இதுதான் வந்து நெத்திலி மீன். இதை வந்து கருவாடாக்கி வச்சுருக்காங்க. இதில் தான் நம்ம தொக்கு பண்ண போகிறோம். இது வந்து நெத்திலி கருவாடு வந்து ஒரு கப்பு, இது வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் இருக்கும். கடலை எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு கால் ஸ்பூன், ஜீரகம் கால் ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூனு. அடுத்து மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஏற்கனவே இதில் இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். பத்தலைன்னா மறுபடியும் வேணால் கூட போட்டுக்கலாம். உப்பு கால் ஸ்பூன், கறி மசாலா தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகு கால் ஸ்பூன். அடுத்து தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குங்க. தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி, வெங்காயம் ரெண்டு வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பூண்டு ஒன்று, கொத்தமல்லி இலைகள் வந்து ஒரு அரை கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து. இதை வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நெத்திலி கருவாடு இருக்கு இல்லையா, சுடுதண்ணி ஊற்றி ரொம்ப அழுத்தி பிசையாமல் சுடுதண்ணி ஊற்றி இந்த ஸ்பூனில் வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தோல் உரித்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இது எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கருவாடை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அடுத்து வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கடுகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் அதில் போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல பூண்டு, வெங்காயம் இதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டாச்சு. இதை வந்து இப்போ நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு ஓரளவு வதங்கிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரை ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சோம்ல அது போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி எடுத்து வச்சோம்ல இந்த தக்காளி இதோட போட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டதுனால நல்லா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கி வந்துடும் வெங்காயம் தக்காளி எல்லாம். உப்பு போட்டு நல்லா இது போல் கிளறி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா போட்ட தக்காளிலாம் நல்லா ஓரளவு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, மிளகாய் பொடிகள்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, இதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா சிம்லேயே வச்சு கிளறி விடுவோம். இப்போ வந்து மசாலா போட்டு தூள்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்ல கருவாடு, இதை போட்டுக்கலாம். நெத்திலி கருவாடை போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க. இதோ நம்ம சுவையான நெத்திலி மீன் கருவாடு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல மல்லி கருவேப்பிலை இலைகள், எடுத்து வச்ச மல்லி இலைகளை போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு சிம்லேயே கொதிக்க விடுங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் கொதிக்க விடலாம். இங்கே பாருங்கள், மல்லி இலைகளை போட்டு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து இவ்வளோ சூப்பராக நம்ம நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்குல்ல, சூப்பராக. வாங்க சர்வ் பண்ணிடலாம். இதோ நம்ம சுவையான நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிட்டா சும்மா யம்மியாக இருக்கும். இது வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஈஸியாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே எவ்வளோ சூப்பரான ஒரு நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி பண்ணிட்டோம். இதே போல் ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.